நம்புறீங்களா நிச்சயமாகவே கர்த்த உன்னோடே இருக்கிறார் யாருக்காக இந்த வார்த்தையை கத்தர் பேசுகிறாருன்னு தெரியாது யார் பயந்து போய் வந்திருக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது ஆண்டவர்களை தைரியப்படுத்துகிறாரு உன்னை ஒன்றும் பண்ணாதுப்பா உலகமே இடிஞ்சு வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ணாதுப்பா எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ணாதுப்பா பெரிய பருவதையுமே உனக்கு முன்னாடி பரப்படாத நான் உன் கூட இருக்கிறேன் கர்த்தர் உன் கூட இருக்கிறார் ஜீவனின் அதிபதி உன் கூட இருக்கிறார் காலை லூயா அவர் உன் கூட இருக்கும் போது கவலைப்பட வேண்டியது இல்லை பிள்ளையை குறித்து கவலைப்பட வேண்டாம் பிள்ளையை குறித்து பிள்ளையோட கர்த்தர் இருக்கிறார் உங்க பிள்ளையோட கர்த்தர் அது போதும் நான் சொல்றேன் எந்த ஊருக்கு போனாலும் எந்த இடத்துல அவன் தள்ளப்பட்டாலும் எவ்வளவு மன வருத்தத்தில் அவன் இருந்தாலும் அவனை திரும்ப தூக்கி எடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறான் ஏன்னா உங்க பிள்ளை உங்க பிள்ளை இல்லை உங்க பிள்ளை ஆகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் பிள்ளையாக மாற்றப்பட்டு விட்டான் கர்த்தர் அவனோடு இருக்கிறார் கர்த்தர் அவனோடு இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அவனை கற்றுக் கொடுத்து திரும்ப கொண்டு வந்து நிறுத்த வல்லவராக இருக்கிறா ஹாலே ஒரே ஒரு ஜப்பு தான் பண்ண போகிறோம் ஏன் கூட இருந்தால் போதும்ப்பா அலைய கல்யாணத்துக்கு அந்த சொந்தம் வரல இந்த சொந்தம் வரலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க அழைச்சவங்க வரலன்னு நீ வருத்தப்படாதீங்க கத்தர் இருக்கிறாரா கத்தர் வந்துருக்கிறாரா உங்களை நேசிக்கலைன்றதுக்காக கவலைப்படாதீங்க கத்தர் இருக்கிறாரா இன்னைக்கு இந்த முழங்கால் யுத்தத்தில் எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் ஜபிக்க போகிறோம் எனக்கு வேற எந்த ஆசீர்வாதம் வேணாம்ப்பா யாருமே வர வேண்டாம்ப்பா நீர் என் கூட இருந்தா போதும் ஆண்டவர ஹலையல்லூயா எத்தனை பேர் ஜம்பிக்க போகிறீர்கள் உங்கள் பிள்ளைகளுடைய நல்லது கெட்டதுக்கு வரலைன்னாலும் கூட கவலை இல்லை கத்தர் உங்கள் கூட இருக்கட்டும் நீங்கள் ஆண்டவர் அவர் வந்து அஸ் தனியாக வர மாட்டார் கொடா கொடி தூதர்களோடு உங்கள் வீட்டிற்கும் உங்கள் வேலை ஸ்தலத்திற்கும் கலந்து கொள்ள கர்த்தர் வல்லவரா இருக்கிற கையை உயர்த்தி சொல்லலாமா என் கூட நீங்கள் வாங்காண்ட என் கூட நீங்கள் வாங்காண்டுவர சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோம் கூட நீங்க வாங்க கடல் மேல நடந்த அவருடைய அற்புத பாதங்கள் நமக்கு முன்னாடி போகிறதுனால நமக்கு கவலை இல்ல சத்தம் போதாது சத்தத்தை எல்லாரும் உயர்த்தி முழு பலத்தோட சொல்லுங்க என் கூட நீங்க வாங்க எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி பிரதர் என் பிள்ளையோட வேற எதுவுமே இருக்க வேண்டாம் கத்த இருந்தா போதும் அப்படியே பெருகட்டும் உன் சொந்தங்கள் மத்தியில வெட்கப்பட்டு போன இடத்துல கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்கிறதை அவர்கள் கண்டால் போதும் உம் அற்புத வார்த்தைகள் துணையால் நிற்பதால் எனக்கு இல்ல கபல கடன் மீது உம் அற்புத பாதங்கள் சொல்லுவோம் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கு இல்ல கபல்ல ஓ வார்த்தைகள்ணையால் நிற்பதால் எனக்கு இல்ல காரங்களை ஆராதனை உங்க சத்தமான மரியாதை எட்டட்டுமே எல்லாரும் சேர்ந்து சொல்லும் ஆராதனை நீ சொன்னால் போதும் என் நீர் சொன்னால் போதும் செய்வே காட்டும் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசு பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட கர்த்தருண்டு பயமே இல்லை சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தருண்டு பயம் மே சொல்லரும் பாதை எல்லாம் அந்த காரம் சூழ்ந்து கொண்டாலும் காட்ட கர்த்தருண்டு கயமேதி ஆராதனை ஆராதனை முழுபலத்தோ சொன்னால் போதும் செய்வே உன் பாதம் ஒன்றே நட்பாதம் என் அன்பு ஓ நீ சொன்னால் போதும் நீ காட்டும் வழி நடப்பே உன் பாதம் ஒன்று நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோடே சாலியே கர்த்தர் உன்னோடே யாருமே இல்லையா நான் ஒரு தனியாள இருக்க ஒரு தனி மனுஷனாகி மாறி விட்டேன் சுற்றி திரும்பி பார்த்தா யாருமே இல்லை எனக்கு யாருமே இல்லை யாருமே இல்லை ஈசாக்கு விரோதமா எத்தனையோ பேர் எழும்பும் போது அவன் மேல பொறாமப்படும் போது அவனை துரத்தும் போது இவனுக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கா அவனை அடிச்சா கேக்கிறதுக்கு யார் இருக்கா அவனை திட்டுனா கேட்கறதுக்கு யார் இருக்கா என்ன அதே நிலைமைக்குள்ள வந்திருக்கிறியா கத்தருடைய அதே நிலைமையில இருக்கிறாங்களா இந்த ஜபத்துக்கு கூட இன்னைக்கு காலையில எழும்பி வரும்போது நிச்சயமா பாஸ்டர் அப்படிதான் பாஸ்டர் ஃபீல் பண்ணிட்டு வந்தேன் எனக்குன்னு யார் இருக்கா பிள்ளைகள் கூட இல்லை கணவனார் இல்லை மனைவி இல்லை என் பாரத என்ன தவிர வேற யாரும் சுமக்கவே முடியாது நான் ஒரு தனி மனுஷன் நான் ஒரு தனி மனுஷன் ஆண்டவர் உனக்காகவே இந்த காலை வேளையில் உங்களுக்காகவே வந்து கர்த்தர் நான் மாறாதவர் யார் கைவிட்டாலும் கைவிடாதவர் இதோ உலகத்தின் முடிவு வரியந்தம் சகல நாட்களிலும் முன்னோடு கூட இருக்கிறேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்த அந்த அதிசயமான தெய்வம் என் வேதனை என் மனைவிக்கு கூட தெரியாது பாஸ்டர் என் கணவனாருக்கு கூட தெரியாது பாஸ்டர் என் பிள்ளைகளுக்கு அம்மா அப்பாவுக்கு தெரியாது உன்னோடு நான் இருக்க உன் படகு முழுமா மூழ்கிருமா மூழ்கிருமா அவர் உன் கூட இருக்கும்போது படகு மூழ்குமா எனக்கு அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கலையே நான் எல்லாரும் மாதிரி இல்லையே அப்படின்னா என் கூட இல்லையா எனக்கு பெரிய போராட்டங்கள் பெரிய பலவீனம் எல்லாம் வருது என் கூட கர்த்தர் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கூட இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கலாம் ஆனா நான் நம்புற கர்த்தர் உங்க கூட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இத்தனை பிரச்சனை வந்தோம் இத்தனை போராட்டம் வந்தோம் இத்தனை போராம வந்தோம் இன்னைக்கும் உன்னை அழிக்க முடியல உன் பிள்ளைகளை அழிக்க முடியல அதுதான் கர்த்தர் ஓம் கூட இருக்கிறது மிகப்பெரிய அடையாளம் கர்த்தர் ஓம் கூட இருக்கிறார் அவ்வளவுதான் கன்ஃபார்ம் நீர் சொன்னால் போதும் செய்வேன் காட்டும் வழியில் நடம்பே உண் பாதம் ஒன்றே வேறே எதுக்காகவும் நீ ஜெபிக்கலப்பா உன்னே உனக்காக நீர் நீரங்களோடு கூட ஈரம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ஒரே வருஷம் மட்டும் தான் டடி எங்களுக்கு தெரியும் எல்லாரும் கடந்து போயிருவாங்க டாடி அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இருக்குது நான் ஆனா இந்த வருஷத்தினுடைய முதல்ல உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுக்கிறேன் நீங்க கூட இருந்தா போதும்ப்பா மதலை தாண்டுவேன் பிரச்சனைய தாண்டுவேன் சோதனையை ஜெயிப்ப என் கூட இரும் என் கூட இரும் என் பிள்ளைகளோடு கூட இரும் இந்த திருச்சபையோடு கூட இரும் இந்த சிட்டி சர்ச் ஆஃப் கார்டு ஊழியத்தோடு கூட எத்தனாயிரம் பேர் இருக்கிறார்களோ நீ இருமப்பா நீ இருந்து என்ன இல்லைன்னா ஓட முடியாதுப்பா இல்லைன்னா செய்ய முடியாதுப்பா இல்லன்னா சோர்ந்து போயிருவா இல்லைன்னா வெட்கப்பட்டு வந்துருவா நீ நல்லா பிரசங்கம் பண்ணு யாருமே சொல்ல வேண்டாம் பரவாயில்ல நீ ரொம்ப நல்லா பாடுறேன்னு சொல்ல வேண்டாம் கர்த்தரவும் கூட இருக்கிறத பாத்துட்டேன்றதை மட்டும் சொன்ன போதும் போகிற வரைக்கும் என் சரீரம் மண்ணுக்கு போகிற வரைக்கும் ஒன்னு மட்டும் என் கூட்டத்தை எடுத்துடாதீங்க சாகர அப்ப வரைக்கும் படுத்து கிடக்கிற வரைக்கும் கூட இந்த மனுஷனோட கர்த்தர் இருந்தார் வார்த்தைய கேட்டுட்டே வாழ்ந்தா போதும் இந்த உலகத்துல வெற்றியா வாழ்ந்துருவாண்டே நீங்க மட்டும் என்ன விட்டு விரோதமாய் பாவம் செய்வேன் உமக்கு விரோதமாய் தவறு பண்ணுவேன் ஆனால் அந்த இடத்துலயே என்ன அடிச்சா கூட பரவாயில்லப்பா என்ன தண்டிச்சா கூட பரவாயில்லப்பா ஆனா என்ன விட்டு மட்டும் நீங்க போயிடாதீங்க எங்களை விட்டு மட்டும் நீங்க போயிடாதீங்க விட்டு மொட்டு போய நீங்க இல்லாம வாழ முடியாது நீங்க இல்லாம வாழ தெரியாதே நீங்க தான் எனக்கு எல்லா நீங்க தான் எனக்கு என்னால வாழவே முடியாது உங்க நினைவில்லாம் ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது என்னால் நீங்க இல்லாம என்னால என் அன்னை நீங்கதா என் தந்தை நீங்கதா என் அன்னை என் உயிரே எனக்கு எல்லாம் என் உயிரே நீங்கதான் எனக்கு எல்லா எனக்கு இயனக் குல்லா எஸ் ஹோரிடு கா ஹோரிடு கா ஹோரிடு கா உங்க பாதத்தை சுத்தம் செய்யும் உன்ன மட்டும் எப்பவும் விலகாம எங்களுக்கும் எங்க சன்னதிக்கும் எங்களுக்கு மட்டும் இல்லை எங்க சன்னதிக்கும் வர்ற காலத்தில் எங்க பிள்ளைங்க உலகத்தோட போட்டி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும் ஆனா எங்க பிள்ளைகளை விட்டு நீங்க மட்டும் விளையிடாதீங்கப்பா அவ எங்க போனாலும் அவ எங்க போனாலும் உங்க பக்கத்துல இழுத்துட்டு வந்துருங்க அதுக்காக சின்ன சின்ன தண்டனை அவனுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல அவளுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல ஆனா உங்க பக்கத்துல இருந்து மட்டும் அவனை வேணானோ தூக்கு மட்டும் போட்டுறாதீங்கப்பா பிரிச்சிர மட்டும் செஞ்சிடாதீங்கப்பா அவனை நீங்க மட்டும் கை கைவிட்டுறாதீங்கப்பா அந்த மகளை நீங்க மட்டும் கை கைவிட்டுறாதீங்கப்பா அவனுக்கு பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல பெருசா கூட பரவாயில்லப்பா ஆனா உங்களை விட்டு மட்டும் எடுத்துறாதீங்கப்பா ஆகிற வரைக்கும் உங்க வருக வரைக்கும் எங்க சன்னதியை விட்டு நீங்க விலகாம இன்னைக்கு காலை வேளையில இந்த முழங்கால் யுத்த ஜபத்துல ஒரே ஒரு உடன்படிக்கை மட்டும் எங்களோட பண்ணுங்க நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன் சன்னதியை கைவிடுவதும் இல்லை நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன் சன்னதியை கைவிடுவதும் இல்லை உன் சந்ததியோடு இருப்பேன் என்கிற அந்த வாக்க மட்டும் கொடுத்துருங்கப்பா காலையில கொடுத்துருங்கப்பா திருங்கப்பா ஓ கொடுத்துருங்கண்டு ஒரு குடுத்துருங்க பிள்ளைகளோட உங்க மகிமை கூட இருக்கட்டும் தாலா ராலா தாராலா ஓ கரங்களை தாழ்த்தணும் கூட இருங்க பக்கத்து இடம் வாங்கணும்னு பிரயாசப்படுறோம் எங்களுக்கு ஒரு சொந்த இடம் வேணும் வெகு சீக்கிரத்தில் ஆனா கத்தர் எங்களோட இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த ஊழியத்தை செய்ய முடியுதுன்னு மட்டும் கொண்டோம் கண்டுகொண்டோம் பூமியும் அதன் நிறைவும் அதனுடைய குடிகளும் உன்முறைந்து அது உண்முடியது ராஜயோக்கியமா ஒரு சொந்தமான இடத்தை எங்க திருச்சபைக்கு வாங்குறதுக்கு பத்தாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சொந்த இடத்துக்கு எங்களை நம்புங்கப்பா வானத்தை தரையப்பா எங்க கையில ஒண்ணும் இல்லப்பா பரலோகம் எங்களுக்காக திறக்கப்பட்டு எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச இடம் ஒரு சொந்த திருச்சபை ஒரு மிகப்பெரிய நம்புங்க இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள் குடி வெறியில எத்தனையோ பேர் இருக்கிறார்களே பாவத்தில் எத்தனையோ பேர் வாழ்கிறார்களே அவர்களை மீட்டெடுக்கிறதுக்கு எங்களுக்கு இரக்கம் செய்யும் இரக்கம் செய்யும் கரங்களில் தாழ்த்துறோம் நீர் நடத்தும் இயேசுவின் மூலம் ஜபம் எருக்கிறோம் நல்ல பிதாவே என்ன ஆத்துமாவே கர்த்தரை என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருவை பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த தாவியானுடைய அந்யோன்ய ஐக்கம் நிரோடும் நிரோடு இன்றுமென்றும் சதா காலம்